அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இன்னைக்கு நம்ம ரொம்ப அழகான கம்மல், டாலர் செயின் காம்போ எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கிறது இந்த ரொம்ப அழகான டபுள் ஸ்டார் கம்மல் தான். இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஸ்டார் டிசைனில் இருக்கும், கீழே ஒரு ஸ்டார் டிசைன். இது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு பியூர் ஐம்பொன். இது வந்து ரெண்டுமே உங்களுக்கு சேம் சைஸில் இல்லாமல் மேலே சின்னதாகவும் கீழே பெருசாகவும் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒயிட் அண்ட் ரூபி கலரில் இருக்கக்கூடிய டாலர் செயின்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் அழகாக இது பேர் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுலாம் பரவாயில்ல, கார்னரில் பாருங்கள் L one L two number போட்டிருப்பேன். அந்த நம்பரை நீங்கள் Whatsappல மெசேஜ் பண்ணாலே போதும், உங்ககிட்ட அட்ரஸ் டீடைல்ஸ் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைப்போம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் கம்மல். ரொம்ப அழகான ஒரு ட்ரையாங்கல் முக்கோணம் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா அவுட்டர் லேயர் ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோனில் இருக்குது, மிடில் மட்டும் ரூபி கலர் ஸ்டோன் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா காதில் அப்படியே ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். ஒரு மிடில் ஏஜ்லேருந்து ஓல்ட் ஏஜ் வரைக்கும் எல்லாருமே இந்த மாதிரியான கம்மல்லாம் போடலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் நீங்கள் அட்டிகைக்கெலாம் பேர் பண்ணி போடலாம், டாலர் செயின் கூட போடலாம். ஸோ இந்த அழகான ஒரு ஐம்பொன் கம்மல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இது நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன். இதெல்லாமே ஸ்டோன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா ஃபிக்ஸாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே கண்டிப்பாக Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். Whatsappல கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. கால்ஸ் அட்டன் பண்ணால் மெசேஜ் பார்க்க முடியறதில்ல. ஸோ மெசேஜ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு ஒரு மெசேஜை பார்க்கும்போது கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிவிடுவேன். அப்படியும் ஏதாவது பேசணும்னா கூட கண்டிப்பாக ஆடியோ மெசேஜ் அனுப்புங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் கம்மல் தான். இது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் எல்லாருக்கிட்டையுமே இருக்கக்கூடிய ஒரு கம்மல்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன் இது. ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு மிடில் மட்டும் ஒரு ரூபி கலர் ஸ்டோன் இருக்குது. கீழே அரும்பு டிசைன்லேயும் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி கலர்ஸ் வந்து இருக்கும். இந்த மாதிரி டிசைனில் இருக்கக்கூடிய கம்மலாக இருக்கட்டும், மூக்குத்தியாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து எப்பவுமே ஃபேமஸான ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய டிசைனே சொல்லலாம். ஸோ உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி கொடுங்க. எல்லா ஏஜில் இருக்கவங்களுமே இந்த மாதிரியான கம்மல்லாம் போடலாம். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு சிம்பிள் டாலர் செயினுக்கு இந்த மாதிரிலாம் ஒரு கம்மல் போட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ எலிகண்ட்டான ஒரு லுக்கில் இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கம்மல் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் தான் இருக்குது. மிடில் மட்டும்தான் ஒரு லேயர் ஃபுல்லாக ரூபி கலர் ஸ்டோன் வருது. எவ்வளோ அழகான ஒரு கம்மல். இதெல்லாம் நீங்கள் அடிகை கூடலாம் பேர் பண்ணி போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அகைன் சொல்கிறேன், இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். ஐம்பொன்னில் இத்தனை அழகான டிசைன்கள் கிடைக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக இதில் மிஸ் பண்ணிடாதீங்க. கோல்டுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே இருக்காது. நீங்கள் கோல்டுலன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. இவ்வளோ அழகான கம்மல்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு ஐம்பொன் கம்மல் தான். இது பார்த்தீங்கன்னா கீழே அந்த அரும்பு டிசைன் ஃபுல்லாக உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் டாலர் செயின் அடிக்கலாம் பின்னாடி வச்சிருக்க பாருங்கள். சும்மா ஜஸ்ட் உங்களுக்கு மாடலுக்காக வச்சுருக்கேன். அது கூடலாம் நீங்கள் பேர் பண்ணி போடும்போது எவ்வளோ அழகாக இருக்கும்னு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இந்த மாதிரியான ஐம்பொன் கம்மல்கள் எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய கம்மல் தான். ரொம்ப பல்க் பல்காக புக் ஆகும். ஸோ அதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள்.
கம்மல், வளையல், Attigai, டாலர் செயின் அப்படின்னு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ வீடியோஸ் பார்த்துட்டு எத்தனை நகைகள் வாங்கினாலுமே எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு கொரியர் சார்ஜ் தான். ஒரு நகைக்கெலாம் ஒரு கொரியர் சார்ஜ் கிடையாது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது செம்ம க்யூட்டான ஒரு கம்மல். சில பேர் ரொம்ப சின்ன கம்மல் தான் விரும்புவீங்க, அவங்களுக்குலாம் அதில் ரொம்ப அழகாக சூட் ஆகும். அப்படிலாம் சைடில் ஸ்டட்டு குத்திருக்கவங்களுக்கு கூட ரெண்டாவது கம்மல் மூணாவது கம்மல் குத்திருப்பீங்க, அவங்களுக்கு வந்து இது ரொம்ப அழகாக போட்டுக்கலாம். ஈவன் நீங்கள் இது மூக்குத்தியாக கூட யூஸ் பண்ணலாம். நல்லா பெரிய மூக்குத்தி சில பேர் போடுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி அறுபது ரூபாய் தான். ஸோ இது வந்து தனியாக கிடைக்காது. இது வந்து நீங்கள் வேறு ஏதாவது ஐட்டம் கூட வந்து சேர்த்து வாங்கிக்கணும். இது சிஓடியில் தான் உங்களுக்கு தனியாக கிடைக்காது. இல்லை ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தனியாக கிடைக்கும். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனில் வேணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக இது கூட சேர்த்து வேறு ஏதாவது நீங்கள் ஜுவல்ஸ் ஏதாவது எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், சேம் வந்து உங்களுக்கு க்ரீன் கலரில் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு மூணு கலர் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி கூட ரெண்டு மூணு கலர்ஸில் வாங்கிக்கிட்டா மாற்றி மாற்றி அழகாக போட்டுக்கலாம். இந்த கம்மலுக்கு கீழவே நீங்கள் வந்து ஜிமிக்கு வந்து செட் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் ஜிமிக்கு வந்து நான் மாட்டி கொடுக்குறேன். அப்படி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப அழகான கம்மல்கள் இதெல்லாமே ஐம்பொன்னில் இவ்வளோ அழகாக அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய கம்மல்கள் கிடைக்கும்போது கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். சின்ன பெண் குழந்தையிலேருந்து காலேஜ் போகிற பொண்ணுங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த மாதிரியான கம்மல்லாம் ரொம்ப அழகாக சூட் ஆகும். நெக்ஸ்ட் பாருங்கள், ப்ளூ கலர் எல்லாமே உங்களுக்கு நூற்றி அறுபது ரூபாய் தான். ஸோ ரெண்டு மூணு கலர்ஸ் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இல்லைனா கீழே ஜிமிக்கு அட்டாச் பண்ணி வாங்கிக்கோங்க. ஐம்பொன்னில் ப்ளூ கலர் கலெக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் ரேர்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி கலர்ஸ்லாம் கிடைக்கும்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். எல்லா நகைகளுமே நாங்கள் டபுள் செக் பண்ணிட்டு தான் கொரியர் அனுப்புகிறோம். இருந்தாலுமே பார்சல் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் வீடியோ எடுக்கணும். ஒருத்தர் பார்சல் ஓப்பன் பண்ணுங்கள், ஒருத்தர் வீடியோ எடுங்க. அப்போ தான் கிளியராக பார்க்க முடியும். கொரியர் சைடில் ஏதாவது இஷ்யூஸ்னால் கூட அதை செக் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நமக்கு ஓப்பனிங் வீடியோ வேணும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கறதே வந்து சேம் பேட்டர்னில் உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டில் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் சைடு கம்மலில் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதனால தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ரெண்டு மூணு கலர்ஸ் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் மாற்றி மாற்றி ரொம்ப அழகாக போட்டுக்கலாம். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுட்டு வீடியோ பாருங்கள். ஏன்னா அப்போ தான் இந்த மாதிரியான ஸ்டாக்ஸ்லாம் நீங்கள் சோல்ட் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி வாங்க முடியும். நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சா தான் நாங்கள் வீடியோ போடுறோம், உடனே நீங்கள் பார்க்க முடியும். ஸோ ஈச் மாடலில் ஒரு ஐம்பது கம்மல் தான் இருக்குது, இருபத்தஞ்சு கம்மல் தான் இருக்குன்னா அது முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அகைன் கேட்கும்போது ரீஸ்டாக் பண்ணிட்டு வரதுக்கு ரொம்ப டைம் ஆகிடும். ஸோ ஃபைனலி உங்களுக்கு நாலு கம்மலுமே காமிச்சிருக்கேன். இந்த நாலு கம்மலுக்குமே நீங்கள் செட்டாக எடுத்துக்கிறீங்கன்னா உங்களுக்கு வெறும் அறுநூறு ரூபாய் தான் வரும். இப்போ ஒரு ஒரு கம்மல் எடுத்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபாய், அதாவது நாலு கம்மல் ஒன்று அறுநூற்றி நாற்பது ரூபா ஆகும். ஆனால் உங்களுக்கு காம்போ ஆஃபரில் நாலு கம்மல் சேர்த்து எடுக்கிறீங்கன்னா வெறும் அறுநூறு ரூபாய் தான் ஆகும். ஸோ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது இந்த அழகான ஜீசஸ் கிராஸ் போட்டிருக்க அந்த டாலர் செயின் தான். இந்த ஐம்பொன் டாலர் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி இன்ச் செயினில் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் தேர்ட்டி இன்ச்சஸில் வந்து திக் பேட்டர்ன் மட்டும் தான் காமிக்கிறீங்க, தின் பேட்டர்ன் இல்லையான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு தின் பேட்டர்ன் செயினும் தேர்ட்டி இன்ச்சஸில் இருக்குன்றதுக்காக நான் காமிச்சிருக்கேன். இந்த ஜீசஸ் கிராஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது உங்களுக்கு. ஃபுல்லாக நாலு கார்னர்ஸில் மட்டும் ரூபி கலர் ஸ்டோன் வந்து மிடில் ஒயிட் கலர் ஸ்டோன் இருக்குது. ரொம்ப டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்தா கூட ரொம்ப அழகாக தெரியக்கூடிய ஒரு டாலர் தான். வழக்கமாக சொல்கிற மாதிரி தான் ஐம்பொன் டாலர் செயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டாலர் வந்து ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன்னில் இருக்கும். செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டில் தான் இருக்கும். நீங்கள் எங்கே ஐம்பொன் டாலர் செயின் வாங்கினாலுமே செயின் வந்து உங்களுக்கு ஐம்பொன்னில் இருக்காது.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அழகான ஒரு தாமரை டாலர் தான். இது தாமரையோட லீஃப் பெட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக தனித்தனியாக தெரியிற மாதிரி இருக்கும். அந்த வேலைப்பாடுகளே பார்த்தோன்னா தெரியும் உங்களுக்கு. ரொம்ப அழகாக கட் ஒர்க் கொடுத்து உங்களுக்கு தனித்தனியாக தெரியும். கீழே லீஃப்மே ரொம்ப அழகாக தெளிவாக தெரியக்கூடிய டிசைனில் தான் இருக்குது. இவ்வளோ அழகான ஒரு ஐம்பொன் டாலர் நான் உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் தான் கோத்திருக்கேன். நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் டாலர். இந்த செயின் எல்லாமே சேர்த்து வெறும் ஐநூற்றி இருபது ரூபாய் தான். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நிறைய பேர் செயின் மட்டும் தனியாக போடுங்கன்றீங்க. செயின் மட்டும் நான் தனியாக போடவே இல்லை. எல்லா வீடியோஸ்லுமே நான் டாலர் செயின்ஸ் காமிக்கிறேன். ஸோ நீங்கள் அதுலேருந்து செயின்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். செயின் தவிர மற்ற எல்லா நகைகளுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன்னில் தான் இருக்கும். அப்படி இல்லாமல் மைக்ரோ பிளேட்டடில் தான் இருந்தால் கூட நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுவேன் வீடியோவில் இது வந்து மைக்ரோ பிளேட்டட் ஐட்டம்னு சொல்லிடுவேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு அழகான ஐம்பொன் டாலர் செயின் தான். இந்த ஐம்பொன் டாலர் பார்த்தீங்கன்னா அகைன் உங்களுக்கு ஒரு ஜீசஸ் கிராஸ் மாதிரி வந்துட்டு சுற்றி அந்த ஏஞ்சலோட விங்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹார்ட் ஷேப்க்குள்ளே ஒரு பேர்ல் இருக்க மாதிரியான டிசைன் தான் இது. இந்த முத்து மாடல் செயினில் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காலாம் இருக்காது. இது வந்து ரொம்ப தின் பேட்டர்னில் தான் இருக்கும் இந்த செயின். ஸோ இவ்வளோ அழகான ஒரு ஐம்பொன் டாலர் இந்த செயின் எல்லாமே பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அழகான ஒரு கட் ஒர்க்கில் இருக்கக்கூடிய இந்த தாமரை டாலர் செயின் தான். இந்த தாமரை டாலர் செயின் பார்த்தீங்கன்னா செயின் வந்து நான் உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் செயினில் கோத்துருக்கேன். நல்ல திக் பேட்டர்னில் அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு premium quality micro plated dollar chain தான் இது. ஸ்டோன்ஸ் எதுவுமே இல்லாமல் அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் இந்த மைக்ரோ பிளேட்டட் டாலர். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி டாலர் தான் இது. அப்படியே ஒரு ஆர்ச்சுக்குள்ளே ஒரு தாமரை இருக்க மாதிரி இருக்குது. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டில் வந்து உங்களுக்கு ஹேங்கிங்ஸும் இருக்கும். ரொம்ப டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்தா கூட ரொம்ப அழகாக தெரியும். நல்ல ஒரு டார்க் கலர் ட்ரெஸ்ஸில் வச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அந்த டிசைன் வந்து சூப்பராக தெரியும். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் இருக்கக்கூடிய இந்த டாலர் செயின் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு அழகான ஐம்பொன் டாலர் செயின் தான். இந்த டாலரோட டிசைனே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு சர்க்கிள் டபுள் லேயரில் உங்களுக்கு சர்க்கிள் வருது. அந்த சர்க்கிளுமே வந்து உங்களுக்கு அழகாக அரும்பு டிசைன்லாம் இருக்கும். பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து தாமரை வந்துட்டு கீழே வந்து இலைகள் இருக்க மாதிரியான ரொம்ப அழகான ஒரு டிசைன் இது. இதெல்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோ கிராண்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு நார்மல் சில்க் சாரீ கூட நீங்கள் இந்த மாதிரிலாம் ஒரு நகைகள்லாம் போடும்போது அந்த லுக்கே ரொம்ப ரொம்ப கிராண்டியர் ஆகிடும். ஸோ இந்த ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி ஃபோட்டோஸ் அண்ட் அப்டேட்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கறது ரொம்ப அழகான ஒரு ஃப்ளவர் டிசைனில் இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் டாலர் செயின் தான். இந்த ஐம்பொன் டாலர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு ஸ்டார் டிசைனில் ஒரு கம்மல் காமிச்சேன். அது கூட நீங்கள் இதை அழகாக பேர் பண்ணி போட்டுக்கலாம். இந்த செயின் பார்த்தீங்கன்னா தின் பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் இது. இவ்வளோ அழகான ஒரு ஐம்பொன் டாலர், இவ்வளோ பெரிய ஒரு தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் எல்லாமே சேர்த்து வெறும் நானூற்றி எழுபது ரூபாய் தான். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவுகளை கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.